அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பவி. சாரி, பார்ட் 2 வீடியோ போட லேட் ஆகிட்டு. இது என்ன வீடியோன்னு சொன்னால், அந்த ப்ராங்க் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் ஒரு நாளைக்கு முதல். எவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணாங்களோ தெரியல. எவ்வளோ பேர் பார்த்து 6.5K views போயிருக்கு. அவ்வளோ பேரும் பார்த்துருக்கீங்க, அவ்வளோ பேரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னா நம்புகிறேன். மற்றது வந்து இது என்ன வீடியோன்னு சொன்னால், அந்த வீடியோண்ட மிச்ச பக்கம் பார்ட் 2 வீடியோ தான். பார்ட் 1 பார்க்காதாக்கள் பார்ட் 1 பார்த்துட்டு வந்து பார்ட் 2 பாருங்கள். பார்ட் 2வை பார்த்தீங்கன்னு சொன்னால் லூசுன்னு தான் நினைப்பீங்க. பிறகு பார்ட் 1 வழியாக பார்த்துட்டு வந்து பிறகு இதை பாருங்கள். ஓகே ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
வெளியே வாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் வெளியே நிற்குது.
மூளை கழிவு
வெளியே வாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் வெளியே நிற்கிறேன். ப்ளீஸ் கோ, வெளியே போ, வெளியே போ.
கொண்டு போய் இதுல நிக்கிற சிரமமா இதுக்கு கடைக்குள்ள ஏசி வருமா? ஏசிக்கு தான் சொல்றான்.
ஏசியா மேனும் நீங்கள் ப்ளீஸ் கோ, வெளியே.
பக்கத்துல வராத.
5 நிமிஷம் தான் டைம் கேட்டு நான் வெளியே போ. வெளியே படி தருதல நாயே. இப்போ ஏன் சொட்டு தண்ணி வலிக்கிற நீ? படம் போட்டு காட்ட வேணாம்,
அப்ப பக்கத்துல வராங்க.
வெளியே போ. தருதலை, நீ தருதலை நாயே. நீ எழுப்படி முதல்ல கடையை விட்டு போடி, நேரம் போதும் உங்களுக்கு. நாங்கள் வெரி வெரி பிஸி. இதே சொட்டு கண்ணி வலிக்கிறேன் மூதேவி.
பேசாம போங்க, எனக்கு தெரியும். நான் வெளிக்கிட்டு போனேன்னா தர மாட்டேன்.
எங்க எங்க போ, எங்க போ?
அதுதான் உங்களுக்கு நடக்கும். என்ன குணம் தெரியும், தெரிஞ்ச அளவா வச்சுக்கணும் உங்களுக்கு நல்லது.
இல்லை நீ வெளியில போ, நீ அப்படியே போ. புது பேக் வந்துக்கணும் போ, யூனியன் ஜிக்கணும். உங்க தருதலை நான் நீ ஒரு தருதலை ரெண்டு நேரம் போகும். எழும்புங்க எழும்புங்க, நேரம் இல்லை. இப்போ முகம் நான் கழுவி வரணும்ல. ஏய்
பேசாம சொல்லிட்டேன், எல்லாம் உடற்பட்டு சொல்லி போட்டேன்.
உடைக்காம நீ வெளியில போ, நான் வெளியில தான் கொஞ்சம். ஏய் மானங்கட்டவளே, ரோசம் பக்கமா இருந்தா இப்ப நீ 5 நிமிஷத்துல வெளியில போக. ரோசம் பக்கம் இருந்தா நான் 5 நிமிஷத்துக்குள்ள வெளியில வா. 1 2 3 4.
அது சொல்றதுக்கு நல்லா போகணும்.
எனக்கு என்ன
எந்த கடையில நின்னோண்டு நீ இவ்வளோ வைக்கிறேன்டா, நான் இவ்வளோ கேட்பேன்.
உண்ட கடையில உங்க அப்பா தானே வாங்கி தந்தது.
எங்க எந்த அடிக்கிட்ட ஒப்பாத சார்
எங்க அப்பா வாங்கி தர மாட்டார்.
தெரிஞ்சே தெரியும்.
வெளியே எழும்பு. டேய் டேய் எழும்புங்க.
ஏன் போற கேர்ள் ஃப்ரெண்ட் வழியில வெயிட்டிங்.
வந்தாம கூடிய வேலையை செய்ய.
நான் என்ன செய்ய? நான் கூட்டி வந்து காய்க்க போறேன், நீ வெளியே போ.
கதைக்கிறதுக்கு தான் நீங்க கூடி வந்து இந்த சாமத்துல.
இல்ல நீ அங்க போ, நான் இதுக்கு இருப்போம், நீ போ.
சாமத்துல கூடி வந்து கதைக்கத்தான் கூடி வந்து.
சரி எலும்பணி, நீ எலும்பணி. எனக்கு வார போகிறதுக்கு டிவோர்ஸ் தரணும்.
அதுக்கண்ட எல்லாம் அவங்க ரூம், அதுக்கண்ட அங்க ரூம் எல்லாம் இருக்கு.
இப்ப நாங்க அதுக்கு வரையில,
அதுகளுக்கு இந்த டைம் அதுகளுக்கெல்லாம் ரூமுகள் இருக்கு, அந்த டைம்கள் இருக்கு. போ.
நாங்க கதைக்கிறது நாங்க.
கதைக்கிறதுக்கு மனுஷி இருக்கிறதுக்கு இன்னொருத்தி கூட்டியாந்து வர தெரியுது
சரி நீ எலும்பு, நீ எலும்பு, நீ எனக்கு வேணாம் ஒண்ணு.
அடையில அடிக்காங்க.
சரி எலும்புங்க. நீ எலும்புறியா? நான் போய் இங்கே போட்டேன்.
போய் துளை எந்த கடையில் இருக்காங்க?
இந்த கடை, இந்த கடை, இந்த பேர்ல இருந்தா இந்த கடை, இந்த பேர்ல நான் தான் எழுதினேன்.
நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கிட்ட வா, செருப்பால் அடிச்சுட்டு இருப்பான்.
உங்க பேர்ல நான் தான் எழுதினேன்.
என் பேர்ல நீ தான் நீ நான் இல்லாம கடன் வாங்கிருக்கீங்க.
கிழிச்சவ அப்படியே 5 சேர்த்துக்கு வித்தியாசம் இல்லை, 5 சேர்த்துக்கு வித்தியாசம் இல்லை.
இல்லை இவர் தான் கிழிச்சவர். அதான் அப்படியான பொண்டாட்டியெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம் சேமிக்காம.
நாயே
அப்படியான பொண்டாட்டிகள் வச்சிருந்தா
என்ன தண்ணி
அப்படியான பொண்டாட்டிகள் வச்சிருந்தா தான் தெரியும்.
எழும்பு எழும்பு. ஏன் இவ்வளவு பேச்சு வாங்கி குந்தி கொண்டிருக்கேன்?
ஐயோ இவருக்கு நான் இவர்கிட்ட பேச்சு வாங்கி
மானம் கெட்டவளே, ரோசம் கெட்டவளே.
இவர் நல்ல எல்லாம் கேட்டவர்.
ஆனா கடையை கூட்டா போச்சு, நான் கூட்ட தெரியாது. உன்னை வச்சு நான் என்ன செய்யறது சொல்லுவாங்க.
அதான் வச்சு செய்யறதுக்கு கொண்டு தான்.
கடைக்கு போயிட்டு வந்து இப்போ ஒரு மணி நேரம் ஆகுது. கடையை கூட நசியதையா விடிய விட 10 மணி கிளம்புறது. நாதாரி நாதாரி எனக்கு டிவோர்ஸ் தானே, வா கொடுத்து போமா.
அது இந்த டைமுக்கு போனால் நான் கழட்டி தான் விடுவாங்க எல்லாரும்.
இல்லை நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன். எனக்கு கொடுமை செய்யல வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்.
கையெடு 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 எது படுதோ ஆள் அடிச்சு.
இல்லை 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 இல்லை.
அப்ப தப்பு இருக்கு. ஒரு அடிச்சு கொடுக்கும் மாடு மயங்க ஓடுறது.
நீ நாய் கிடைச்சா நானா வருது உடனே ரெண்டு அப்படி வீட்டை விட்டு விழுந்தா வெளியே ஆளே வீட்டை விட்டு வெளியே போய் எங்க எங்க வர
எல்லாத்துக்கும் ஒரு அளவு தள்ளுங்க. அதுக்கு அடிபட்டதுக்கு தள்ளுங்க.
நீ குடியார நானா பொறுப்பு.
இல்ல என்ன அப்படி செய்யுது? வாயில ஐயோ எவ்வளவு பாடுபட்டு தெரியும்.
இது ஒரு கேவலம் கேட்டுனா, இது ஒரு மூதேவி. இப்போ ஏன் நீ அழுது காட்டுற? நீ எனக்கு நடிச்சு கொண்டு வெளியே போங்க ரெண்டு பேரும்.
அளவுங்கிறது நல்லா பாடுவேன் பாடு பாடு
ஓ நான் இப்போ படத்தை வந்தா நீ அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வெளியே நடிக்க வெளியே. காதல் அருந்தும் வயது, ஆஹா
சொல்லி.
காதல் அருந்தும் வயது. ஓஹோ வெளியே வெளியே எலும்பு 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 ஜெர்கனி எலும்பு.
அப்ப பேசாம இருங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன அப்போ ரெண்டு எலும்பு நான் போறேன்.
எல்லாரும் அம்மா சொல்லுவேன்.
நோவுதப்பா.